வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறு செவ்வாய்க்கிழமை இரவாய்வறிக்கை. இரு காற்று இணைவு என்பது தற்பொழுது திருச்சி, திருச்சி தெற்கு மற்றும் சேலம், மதுரை போன்ற மாவட்டங்கள்லையும், திருப்பதி முதல் ஒங்கோல் வரைக்கும் உள்ள ஆந்திர பிரதேச ஆந்திர பிரதேசத்தில் இருகாற்று இணைவு ஏற்பட்டு தொடர்ந்து தெற்கு தென் மேற்கு திசை நோக்கி இருகாற்று இணைவானது நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுற்றுவட்டாரம் கனமழை பொழிவு, ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் தற்பொழுது கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி மற்றும் திருவள்ளூருக்கு மேற்கே பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை, ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை காஞ்சிபுரம் மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் தொடங்கி இருக்கிறது. பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி தண்டலமெல்லாம். பிறகு அந்த மழைப்பொழிவு திருவள்ளூர் மாவட்டத்தோட கடலோர பகுதிகளுக்கு முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவிலே சென்னை மாநகரத்திற்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதியிட முடியவில்லை. வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட பகுதிகளுக்கு கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, பழவேற்காடு போன்ற பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சுமார் ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணிக்குள் சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. மிதமான முதல் சற்று கனமழை பெய்யலாம். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உறுதியாக தெரியுது. அதே போல ஓங்கோல் பகுதியில் பெய்து கொண்டிருக்கூடிய மழையும் தெற்கு நோக்கி நகர்ந்து அதிகாலைக்குள் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரலாம். இரண்டு வாய்ப்பு இருக்கு. மேலும் திருச்சி, மதுரை இடைப்பட்ட பகுதியில் பெய்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதியெல்லாம் மழை பொழிந்து வருகிறது. இது நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கலாம். ஆக கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு சொல்றீங்க, இன்னும் பெய்யவே இல்லை மழைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கு. தயவு செய்து சொல்றேன், தயவு செய்து சொல்றேன் உங்களுக்கு நான் சொல் என் மனத்திரையில் தெளிவாக காட்டுகிறது. என் மனத்திரையில் எப்படி காட்டுதுன்னா, நீண்ட கால ஆய்வறிக்கையில நம்ம எதுவும் தப்பா சொல்லவே இல்லை, இன்றைக்கு வரைக்கும் சரியா போயிட்டு இருக்கு. கோடை மழை சராசரிக்கு கூடுதல், கோடை வெயில் சராசரி தான். கடந்த ஆண்டு போல் நூத்தி நாலு நூத்தி சாரி நூத்தி பதினாலு டிகிரி கிடையாது, நூத்தி பன்னெண்டு நூத்தி பதினொன்று கிடையாது, நூறு டிகிரியை ஒட்டித்தான் இருக்கும். உணரும் வெப்பம் தான் அதிகமாக இருக்கும், புழுக்கம் வியர்வை தான் அதிகமாக இருக்கும், அனல் இருக்காது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும்.
கடந்த ஆண்டு ஈரோட்டில் மாத கணக்கிலே நூற்றி பதினோரு டிகிரி இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. வேலூர் மட்டும் நூற்றி நாலு நூற்றி அஞ்சு போயிட்டு இருக்கு. அதுவும் இரண்டு மூன்று நாட்களில் முற்றிலுமாக குறைந்துடும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வெப்பம் அக்னி நட்சத்திர காலம் போலவே தெரியாத அளவிற்கு குறைந்துவிடும். மழை பொழிவு படிப்படியாக பரவலாகி இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பெய்யுமா பெய்யுமா, இது பெய்யாது, இப்படிப்பட்ட கேள்வியே வேண்டவே வேண்டாம். படிப்படியாக அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். ஸ்லைட் திடீர்னு எல்லா மாவட்டங்களுக்கும் பொழிஞ்சு அது மாதிரியும் பொழியலாம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய காற்றோட அமைப்பு, திசை, வேகம் எல்லாமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பரவலாகும். ஆக இன்றைய மழைப்பொழிவு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சரி மன்னிக்கவும், திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை காஞ்சிபுரம் மற்றும் சென்னைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. செங்கல்பட்டு கூட வாய்ப்பு இருக்கு. ஒங்கோலில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் அதிகாலையில் வரலாம். மதுரை, திருச்சி இடைப்பட்ட பகுதியில் கொண்டிருக்கக்கூடிய மழையும் டெல்டாவிற்கு வரலாம். நாளை உறுதி, நாளை உறுதி. இன்று பெய்யவில்லை என்றால் நாளை கூடுதல் பரப்பில் பொழியும். ஒரு நாள் நிறைய மழை பொழிஞ்சுன்னா அடுத்த நாள் இருக்காது. அதே பெய்யலைன்னா கூடுதல் பரப்பில் மழை பொழியும். நாளை டெல்டாவிற்கு உண்டு, வடகடலோரமும் உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. நாளை ஏழாம் தேதி எட்டிலிருந்து மேலும் கூடும் பரப்பு, ஒன்பது பத்து இன்னும் கூடும். வரக்கூடிய நாட்களில் அரபிக்கடலிலிருந்து உயரழுத்த காற்று பாகிஸ்தான் நுழைஞ்சி பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாக அப்படியே தெற்கு நோக்கி திரும்பி தமிழ்நாட்டில் வெப்பமடைந்த நீராவி காற்றாக நுழையும். அதே அரபிக்கடலிலிருந்து குமரிமுனை சுற்றி கொண்டு வரக்கூடிய உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை எது சந்தித்து இடிமழை பொழிவு ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே பகலில் வெப்பமடைந்து வந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு கண்டிப்பாக. மேற்கில் இருந்தால் மழை வரும், மேற்கு வடமேற்கு திசையிலிருந்தால் மழை வரும். வடக்கிலிருந்து தெற்காகவோ வடமேற்கிலிருந்து தென்மேற்காகவோ மேற்கிலிருந்து கிழக்காகவோ தான் மழைப்பொழிவு நடைபெறும் இனிமேல் நகர்வெல்லாமே. ஆகவே வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இரண்டாவது வாரத்தில் மேலும் கூடும். பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே சுத்தமாக வெயில் மிக குறைந்துவிடும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொழிகிற மழை போல இடிமழை பொழிவாக வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேல் தீவிரமடை இருக்கிறது. பதினெட்டாம் தேதியெல்லாம் கனமழை காத்திருக்கு. எல்லா மாவட்டங்களுக்குமே உண்டு. உங்க மாவட்டத்துக்கு இல்லை உண்டா அப்படிங்கிற கேள்வி வேண்டாம். எல்லா மாவட்டங்களுக்குமே உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும். அரிய குறைவாக பெய்தாலும் குறைவாக பெய்யும் இடங்கள்ல பெய்யக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களில் வலுத்த மழை பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. அடுத்தபடியா அந்தமான் கடற்பகுதியில் வரக்கூடிய பதிமூன்று பதினாலாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதுதான் சொல்லியிருக்கிறோம். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழைன்னு சொல்லியிருக்கோம். இலங்கைக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியும் முப்பதாம் தேதிக்குள்ள, கேரளாவிற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக முப்பது முப்பத்தி ஒன்று ரெண்டு நாளில் ஒரு நாள் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு குறைவு என்று நீங்கள் கே செய்திகளை ஊடகங்கள் வாயிலாக கேட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக அந்த குழப்பம் வேண்டாம். ஜூன் ஜூலை சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. ஆகஸ்ட் சற்று சராசரி குறைவாக இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் மீண்டும் சராசரி கூடுதல். வலுவான நிகழ்வு வங்கக்கடல் உருவாகி இருக்கிறது. கடல் நீரோட்டம்லாம் வலுவாக இருக்கு. வெப்பம் உயர் வலுவாக இருக்கு. ஆகவே நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு ஜூன் ஜூலை அணைகளை நிரப்பும் மழையாக இருக்கும். சராசரி கூடுதல் மழை தான் தென்மேற்கு பருவமழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அதே போல வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி, சிறு நிகழ்வும் அதிக மழை தரும் வலுவான நிகழ்வும் உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருவேறு பருவமழைகளும் சராசரிக்கு கூடுதல் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக தற்பொழுது கோடை மழை தொடங்கி மெல்ல அதிகரிக்கப் போகிறது. கண்டிப்பாக ஒதுக்குதல் இருந்தாலும் அந்த இடத்தில் மீண்டும் பொழியும். அதிகரிக்க கூடுதல் குறைவாக இருந்தாலும் நல்ல மழை காத்திருக்கிறது. வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் பரப்பில் மேலும் கூடும். எல்லாம் எங்கே வந்தாலும் அரை மணி நேரம் தாங்க. முதல்ல இப்போ இருக்கிற மழையில தான் காற்று இருக்கும். அப்புறம் காற்று இருக்காது, இடிமின்னல் மட்டும்தான் இருக்கும். காற்று அதாவது வெப்பம் தணிந்தாலே காற்றோட வேகம் குறைஞ்சிரும். ஆகவே வெப்பம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே குறைய போகுது. நல்லா பதினஞ்சு பதினாறு தேதியில நல்லாவே குறைய போகிறது. அதனால காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். காற்று ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் காற்றோட மழை இருக்கும். இடிமின்னல் கண்டிப்பாக இருக்கும். இடிமின்னல் மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இடிமின்னல் மழை பொழிவு இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக இந்த மாத இறுதி வரைக்குமே மழை இருக்கு. அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை செய்திடுக, திட்டமிட்ட பணி செய்திடுக. எல்லா பணிகளுக்குமே இது பொருந்தும். கண்டிப்பாக இரவு வந்துவிட்டால் மழை வந்துவிடும். மாலை வந்துவிட்டால் உள் மாவட்டங்களில் மழை, கடலோரம் நள்ளிரவு அதிகாலைக்குள் நல்ல மழை பிடிப்பை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்த இருங்கள் அப்டேட்ஸுடன். மழைநீரை சேகரிப்போம். மழைநீரை சேகரிக்க எந்த நேரமும் பண்ணை குட்டை அமைத்து தயாராக இருப்போம். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வோம். இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.